baakiyalakshmi சீரியலில் அமிர்தாவிற்கு நடைபெற்ற திருமணத்தில் தாலி கட்டியது யார் என்பது காணொலியாக குறித்த நடிகை வெளியிட்டுள்ளார். பிரபல டிவியின் baakiyalakshmi சீரியலில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக எழில் திருமண காட்சிகள் தான் வந்து கொண்டிருக்கிறது. வில்லி வர்ஷினியுடன் நடக்க இருந்த திருமணத்தை நிறுத்திவிட்டு எழிலுக்கு அவர் காதலித்து வரும் அமிர்தா என்ற பெண்ணுடனேயே திருமணத்தை நடத்தி வைக்கிறார் பாக்யா. பாக்யா தவிர குடும்பத்தில் இருக்கும் வேறு யாருக்கும் அந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை. அதனால் எழில் அமிர்தா மணக்கோலத்தில் வீட்டிற்கு வந்ததால் பாட்டி அவர்களை வாசலேயே நிற்க வைத்து அப்படியே வெளியில் போக சொல்கிறார். அதன் பின் அவரை சமாளிக்க படாத பாடுபடுகிறார் பாக்யா. உண்மையான திருமணம் என்றால் மாப்பிள்ளை தான் பெண் கழுத்தில் தாலி கட்டுவார். ஆனால் சீரியல் கல்யாணத்தில் தாலியை யார் கட்டினார்கள் என்பதை நீங்களே வீடியோவில் பாருங்கள். அமிர்தாவாக நடித்து வரும் ரித்திகா தான் இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். சீரியல் கல்யாணம் என்றால் இப்படித்தான் இருக்கும் போல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.